வணக்கம் மாணவ மாணவிகளே. நாங்கள் கடந்த வீடியோவில் வந்து இந்த இலங்கை படம் குறித்தல் தொடர்பான பயிற்சிகளை பார்த்தோம். அப்ப நாங்கள் இன்றைய வகுப்பிலையும் இந்த இலங்கை படம் வந்து பகுதி 2ல கட்டாய வினாவில ஆனா பகுதி ஆவண்ணா பகுதி, ஆனா பகுதி இலங்கை படம், அதுல ஆவண்ணா அதாவது வந்து உலக படம் ரெண்டும் அதுல வருகிறது குறிப்பதற்கு. அப்ப இது வந்து நாங்கள் இந்த தரம் 10 தரம் 11 வகுப்புகளுக்குரிய இந்த இலங்கை படம் வந்து ஒரு கட்டாய வினாவாக கருதப்படுகின்றது. அப்ப அந்த வகையில நான் உங்களுக்கு இந்த வகுப்பிலையும் இலங்கை படம் இதுல வந்து பயிற்சி செய்தலும் அதே போல அந்த மாதிரி வினாத்தாள்ல வந்த ஒரு இலங்கை படத்தையும் நான் இன்றைக்கு இதுல சேர்த்து கொள்கிறேன். நீங்க இந்த சேனலுக்கு புதிதென்றால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் மேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். முதலாவது பாருங்க, இதுல இலங்கை படம் பயிற்சி செய்தல் என்று போட்டிருக்கிறேன். இந்த இதுல தரப்பட்ட இந்த இலங்கை படம் வந்து அதாவது 2016ஆம் ஆண்டு GCE O/L வினாத்தாள்ல தரப்பட்ட அந்த இடங்கள் வந்து இதுல குறித்து காட்டப்பட்டிருக்கின்றது. 2016ஆம் ஆண்டு பகுதி 2 வினாத்தாள்ல இலங்கை படம் குறித்தால் அந்த 12 இடங்கள் இதுல வந்து தரப்பட்டிருக்கிறது. நான் எக்ஸ்ட்ராவும் 2 இடம் போட்டிருக்கிறேன். அப்ப அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு இன்றைய வகுப்பில செய்ய இருக்கிறேன். அதோட உங்களுக்கு இன்னொரு இலங்கை படம் போட்டிருக்கிறேன். நேற்று பயிற்சி ஒன்று செய்த நாங்கள், இது உங்களுக்குரிய பயிற்சிகள். பயிற்சி 2. இந்த பயிற்சி 2ல வந்து நான் இலக்கங்கள் தந்திருக்கிறேன். இதுல இந்த இலக்கங்கள் குறித்து நிற்கிற சரியான விட வந்து இங்கால பக்கத்துல போட்டிருக்கேன். அப்ப இதுல குறித்த ஒவ்வொரு இலக்கமும் இங்கால அதற்குரிய சரியான விட போடப்பட்டிருக்கின்றது. நான் அந்த இலங்கை படத்துல நீங்கள் பரீட்சைக்கு எழுதுகிற போது எழுத்துக்கள் நேராக எழுத வேண்டும். இப்ப உதாரணமா இதுல ஆனை இரவு என்றால் நான் இதுல ரெண்டொன்று உதாரணத்துக்கு எழுதி விட்டிருக்கிறேன். முழுவதும் எழுதையில அது உங்களுக்குரிய வேலை என்றதால எழுதையில்லை. அதை மாதிரி இதுலேயும் ஒரு இடம் எழுதி காட்டியிருக்கிறேன். அப்ப முதலாவது வந்து நாங்கள் இந்த பரீட்சைக்கு வந்த வினாவை பார்ப்போம். 2016ஆம் ஆண்டு பாஸ் பேப்பர் இருந்தால் நீங்கள் அதுல பார்த்து கொள்ளலாம். இந்த இடங்கள் இருக்கின்றது. இப்ப முதலாவது வந்து நாங்கள் அதாவது தரப்பட்ட இடத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதாவது தெதுரு ஓயா இதுல தரப்பட்டிருக்கின்றது. தெதுரு ஓயா. இப்ப நாங்கள் இதுல வந்து இந்த தெதுரு ஓயா அதாவது சிலாபம், இது வந்து புத்தளம், இது வந்து சிலாபம். இந்த சிலாபத்து கிட்டே இருக்கிறது இந்த தெதுரு ஓயா. அப்ப நதியில் எழுதிக்க நாங்கள் இவ்வாறு தான் எழுத வேணும். அதுதான் அந்த ஒவ்வொரு மாடல் போட்டிருக்கிறேன் தெதுரு ஓயா. இப்ப உங்களுக்கு இதுல ஒரு இலக்கமோ ஏதோ தந்திருந்தால் அதுல வந்து நீங்கள் அதாவது அந்த இடத்துல நீங்கள் அந்த புள்ளி தந்திருந்தால் இந்த இவ்வாறு எழுத வேண்டும் தெதுரு ஓயா. அதே போல அடுத்தது தந்திருக்கணும்னு சொன்னால் கல்லோயா, குறித்து காட்ட சொல்லி கல்லோயா, அதுவும் இங்கே ஒரு நிறந்தீட்டி இருக்கணும் இவ்விடத்துல. இதுதான் அந்த கல்லோயா நதி, அதாவது வந்து கல்லோயா. அப்ப நதியில இவ்வாறு தான் எழுதுறது. அதாவது வந்து கல்லோயா நான் நீங்கள் இப்ப இலங்கை படத்தை பார்த்தீங்கன்னா இதுல ஒரு திசை காட்டி தந்திருக்கிறேன். இதுல வந்து என் நோர்த், அதாவது வடக்கு, அப்ப இங்கால வந்து கிழக்கு பக்கம், இங்கால மேற்கு பக்கம், இங்கால தெற்கு பக்கம். அப்ப ஆகவே நாங்கள் இந்த இலங்கை படத்துல வந்து திசையை பார்த்தோம்னா இது வடக்கு பகுதி, அதே போல இலங்கை படத்துல இது தெற்கு, அதே மாதிரி இலங்கை படத்துல இங்கால கிழக்கு, இலங்கை படத்துல இங்கால மேற்கு என்று எடுக்கிறோம். அப்ப இந்த கல்லோயா நதி இந்த கிழக்கு இலங்கை படத்துல இந்த கிழக்கு பகுதியில இவ்விடத்துல இந்த கல்லோயா நதி இருக்கின்றது. அதே போல இலங்கை துறை, அதுல தரப்பட்ட மூன்றாவது இடம் வந்து இலங்கை துறை. அதாவது வந்து இப்ப இதுல நாங்க பார்த்தோம்னு சொன்னா இது வந்து திருகோணமலை, அதாவது ஒரு குடா மாதிரி இருக்குது. இந்த திருகோணமலைக்கு கிட்ட இவ்விடத்துலதான் இந்த இலங்கை துறை என்றது, இந்த வளைவுக்கு கிட்ட பக்கத்துல மகாவலி கங்கை இருக்கின்றது அந்த நதி. அப்ப இவ்விடத்துல நாங்கள் அதை இலங்கை துறை என்ற இடம் உங்களுக்கு புள்ளிகள் போடப்பட்டிருக்கு, நீங்க அதுல எழுத வேண்டிய இலங்கை துறை, இந்த புள்ளி வந்து குறிக்கின்றது இலங்கை துறையை. அடுத்தது வந்து சிலாவா, அதற்கு உங்களுக்கு இதுல ஒரு டாட்ஸ் வந்து போட்டிருப்பினா அப்ப அந்த இடங்கள் இப்படி எல்லா இடமும் ஒவ்வொரு ஒரு குற்று புள்ளிகள் போடப்பட்டிருக்கு, நீங்கள் அதுல நீங்க பொருத்தமான இடம் என்னன்னு எழுதணும். அப்ப இது வந்து தெதுரோயாவுக்கு கீழ்ப்பகுதியில இருக்கிறது சிலாபம். அப்ப இந்த புள்ளி குறிப்பது வந்து சிலாபம். இப்ப எழுத்துக்கள் நீங்க இப்படி நேராக எழுத வேண்டும். அப்ப சிலாபம் இது. அடுத்தது வந்து கதிர்காமம். இதுல நாங்கள் இந்த இலங்கை படத்துல கதிர்காமம் எங்கே இருக்கின்றது, முதலாவது நதியை பார்ப்போம். நீங்க ஒவ்வொரு இடங்களையும் குறிக்க முதலாவது அந்த அந்த ஒவ்வொரு இடமும் எந்த நதியிலே இருக்குன்னு பார்க்கணும், அல்ல எந்த நதி கிட்ட இருக்குன்னு. இப்ப இதுல நாங்க பார்த்தோம்னா இது மாணிக்க கங்கை, இது கிருந்தி ஓயா. அப்ப இது வந்து மாணிக்க கங்கைக்குள்ள தான் இதுல வந்து வடத்துல அதாவது கதிர்காமம், இந்த புள்ளி வந்து கதிர்காமத்தை குறிக்கின்றது. அப்ப இது எந்த நதிக்குரியதுன்னு சொன்னால் இது மாணிக்க கங்கை. அதே போல செங்கடகல, செங்கடகலாண்டா கண்டி, அதாவது செங்கடகல. இது வந்து எந்த நதியில இருக்குன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், இது வந்து மகாவலி கங்கையின கிளையார்கள், இது போய் இங்க திருகோணமலை கடல்ல வந்து கலக்குது. அப்ப இங்க இந்த நதியில தான் இங்க இவ்விடத்துல, அதாவது இந்த மகாவலி கங்கையினுடைய மேற்கு பக்கம், இது வந்து மகாவலி கங்கை, இது கிழக்கு, இங்கால மேற்கு பக்கத்துல இந்த இடத்துல புள்ளிதான் செங்கடகலை. அதோட நீங்கள் பார்க்கலாம் வந்து இதுல இந்த மகாவலி கங்கைக்கு கிட்டவும் ஒரு நதி இருக்கின்றது. அதாவது வந்து இந்த நதியை பார்த்தோம்னு சொன்னா இது களனி கங்கை, அதே நேரம் இது மகாவலி கங்கை, இந்த ரெண்டுக்கும் இடையில இந்த செங்கடகலை இருக்கின்றது. அத மாதிரி பூந்தலை நேற்றும் குறித்து நாங்கள் இது கிரிந்தியோயா, இது எந்த நதிக்கு கிட்ட இருக்கு, இது கிரிந்தியோயா. அதனுடைய அதாவது இந்தியால கிழக்கு பக்கம் நதியின் கிழக்கு, இது நதியின் மேற்கு. அப்ப இந்த அடியில தான் இதுலதான் பூந்தலை என்ற ஒரு இடம் இருக்கின்றது. அத மாதிரி இப்பன் கட்டுவ, இப்பன் கட்டுவன்ற இடம், அதாவது வந்து இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள். அதாவது வந்து இந்த இப்பன் கட்டுவை எந்த நதிக்கு கிட்ட இருக்குன்னு சொன்னால் அதாவது கலா ஓயா இதுல வந்து இருக்குது. இந்த நதிக்கு பெயர் கலா ஓயா. அதே நேரம் இங்கால வந்து இது மகாவலி கங்கை. இந்த மகாவலி கங்கைக்கும் கலா ஓயாவுக்கும் இடையில இவ்விடத்துலதான் இப்பன் கட்டுவே இருக்கிறது. கலா ஓயா இவ்விடத்துலதான் இந்த இப்பன் கட்டுவேண்ட புள்ளி குறிக்கப்பட்டிருக்கின்றது. அத மாதிரி யோதவாவி, யோதவாவி நாங்கள் நேற்று பார்த்த நாங்கள் அது வந்து எந்த நதியில இருக்கண்டு, இது வந்து மல்வத்து ஓயா. இந்த நதியை சொல்றோம் நாங்கள். இது மன்னர், இது வந்து மல்வத்து ஓயா. இந்த மல்வத்து ஓயாவுடைய மேற்பகுதியில இதுல இருக்கிற குளம்தான் வாவி, யோத வாவி என்று எடுக்கிறோம். அத மாதிரி நல்லூர், நல்லூர் யாழ்ப்பாணத்துல இருக்கிறது. அதாவது வந்து இப்ப இது வந்து இந்த பிரதேசம் எல்லாம் யாழ்ப்பாண மாவட்டம். நீங்கள் அந்த 25 மாவட்டங்களும் குறிக்க தெரிந்திருக்கணும். அந்த மாவட்டங்களை வச்சுக்கொண்டு நாங்க பார்க்கலாம். இதுல நல்லூர் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்துல இந்த புள்ளி நல்லூரை குறிக்கின்றது. அதே போல கலாவாவி, கலாவாவி வந்து எங்க காணப்படுகின்றது? அதாவது வந்து நல்லூர், மற்றது வந்து கலாவாவி, கலா ஓயா இங்கே இருக்கு. இது வந்து கலா ஓயா. இதுல வந்து இந்த வாவி நிறந்துட்டப்பட்டிருக்கு. இந்த நிறந்துட்டப்பட்டதெல்லாம் குளங்கள். இதுல வந்து கலாவாவி இந்த இவ்விடத்துல கலா ஓயாவில அமைந்திருக்கின்றது இந்த கலாவாவி. இப்ப இந்த இடம்தான் இந்த அம்புக்குறியில இதுல எழுதி கிடக்கு கலாவாவி என்று சொல்லி. அப்ப இவ்வாறு அதே போல இந்த ஊராத்தொட்டை, ஊராத்தொட்டை இங்க நாங்க பார்த்தோம்னா யாழ்ப்பாணம், அதே நேரம் இந்த யாழ்ப்பாணத்துக்கு அருகில தீவுகள் இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும் தீவுகள்னு சொல்லியிருக்கேன். நயினா தீவு, புங்குடு தீவு, எழுவதீவு, மண்டதீவு என்றெல்லாம் இருக்கு. அப்ப அது கிட்ட இங்க வந்து இந்த புள்ளி தான் இந்த ஊர்காவற்றுறை, அதாவது யாழ்ப்பாண மாவட்டத்துக்கு அண்மையில இருக்கிற குடாநாட்டை சூழ உள்ள தீவுகள். அப்ப இதுல வந்து இந்த இடம் ஊரா தொட்டை. இதுக்கு மேலே ஒரு சின்ன தீவு இருக்கு, அது காரை நகர். அல்ல கார தீவுன்னு இருந்தது, இது காரை நகர். அத மாதிரி இந்த ஊரா தொட்டாவுக்கு பக்கத்துல இதை நாங்க பார்த்தோம்னு சொன்னா இது வந்து இதுல வேலணை என்று நாங்க பார்க்கிறோம். அதே போல இது எடுத்தோம்னு சொன்னால் அதாவது இது வந்து நெடுந்தீவு, தூரே இருக்கிற தீவு நெடுந்தீவு. இது வந்து நைனா தீவுன்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்றோம். இது வந்து நைனா தீவு, இது வந்து நெடுந்தீவு. அப்ப இதுல வந்து இது காரை நகர், இது ஊர்காவற்றுறை. இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு சின்ன இது படகு மூலம்தான் நாங்கள் இந்த ஊர்காவற்றுறைக்கும் இந்த தீவுக்கும் இடையில போறதுக்கு இடையில ஒரு கடல் இருக்கு. அப்ப அதற்கு நாங்கள் படகு போன்றவற்றை தான் பாவிக்க வேண்டும். அப்ப இது இந்த ஊராத்தொட்டன்றது இந்த யாழ்ப்பாண மாவட்டத்துல இருக்கின்றது. அப்ப இவ்வளவு இடங்களும் வந்து 2016ஆம் ஆண்டு கட்டாய வினாவில் இலங்கை படம் குறித்தல்ல வந்த 12 இடங்களும் இதுல தரப்பட்டிருக்கின்றது. இதை நீங்க திருப்பி திருப்பி பார்த்தால் உங்களுக்கு அதை கூடுதலா விளங்கும். மற்றது நீங்க இடங்களை குறிக்க அது எந்த நதியிலே அமைந்திருக்கின்றதை முதல் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்ப யோதவாவி என்றா இது தெரியும், இது மல்வத்தோயாவில தான், மல்வத்தோயா கிட்டத்தான் இருக்கிறது யோதவாவி. அத மாதிரி சிலாபம் தெதுரு ஓயாவுக்கு பக்கத்துல இருக்குது சிலாபம். அத மாதிரி இப்ப இதுல நான் கல்யாணி குடியிருப்புன்னு ஒன்று மேலதிகமா போட்டிருக்கேன். கல்யாணி குடியிருப்பு இது எங்க எந்த நதிக்கு கிட்ட இருக்குன்னு சொன்னால் இது களனி கங்கை. இந்த களனி கங்கையில தான் இந்த கல்யாணி குடியிருப்புகள், ஆரிய குடியேற்றங்கள் அமைந்த பிரதேசங்கள்னு சொல்லி அதுல இருக்கிறது. அதாவது வந்து இந்த கல்யாணி குடியிருப்பு இது களனி கங்கைக்கு, அதாவது களனி கங்கை பக்கத்துல இருக்கு. அத மாதிரி இதுல இருக்கிறது கழுகங்கை. அப்ப ஆகவே இந்த நதிகளை நாங்க சரியா தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா எந்த நதிக்கு கிட்ட என்னென்ன இடங்கள் இருக்கின்றதை இலகுவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றது வந்து இப்ப இந்த பரீட்சைக்கு அனுராதபுரம், கொழும்பு, சிலாபம், கண்டி, மாத்தளை, கொழும்பெல்லாம் குறிக்க வருது. அதுக்கு நீங்க 25 மாவட்டமும் சரியா குறிக்க தெரிஞ்சிருந்தா அந்த மாவட்டங்களை வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த இடங்களை சரியா அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது நான் அடுத்தடுத்த வகுப்பில் அந்த இலங்கையின் 25 மாவட்டங்களும் போடுவேன். அது புவியியல் கற்கிற மாணவர்களுக்கும் அது பயன்படும். அடுத்தது நாங்க பார்ப்போம் அடுத்த பயிற்சி, இலங்கை படத்தில் உள்ள இலக்கங்களும் அவை குறித்து நிற்கும் இடங்களும். அப்ப இதுல வந்து இந்த இலங்கை படத்தை பார்த்தோம்னு சொன்னா இதுல இலக்கங்கள் எல்லாம் போட்டுக்கிறாங்க. இந்த இலக்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் சரியான விட இங்கே இருக்கு. இப்ப உதாரணமா பாருங்க, முதலாவது 13 நேற்றையான் தொடர்ச்சி 13 என்ற இலக்கம் ஆனையிறவை குறிக்கிறது. அப்ப நாங்கள் இங்க இதுல பாத்தீங்கன்னா இதுல 13, அதாவது இங்க இதுல ஒரு கருப்பு பெரிய புள்ளி ஒன்று போடப்பட்டிருக்கு. இதுல 13 என்ற இலக்கம் ஆனையிறவை குறிக்கின்றது. அதே போல 14 வந்து கலா ஓயா, 14 கலா ஓயா. இப்ப இதுல நாங்க பார்த்தோம்னு சொன்னால் இது 14, இதுல 14 இதுல போடப்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த கலா ஓயா வந்து இதுதான், இதைத்தான் நாங்க சொல்றோம் கலா ஓயா 14. அதே போல 15 எடுத்தோம்னு சொன்னால் ஊரா தொட்ட. இப்ப இங்க நாங்கள் இப்ப ஏற்கனவே பார்த்த இடம் இங்கே இருக்கு, 15 ஊரா தொட்ட. அதே போல 16 மாத்தளை, இதுல தந்திருக்கீங்கன்னா 16. அப்ப இது வந்து எந்த நதிக்கு கிட்ட இருக்கின்றதை முதல் பார்க்கணும். இந்த மாத்தளையை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் அதாவது வந்து இதுல இருக்கிற நதி வந்து மகாவலி கங்கை கிளை ஒன்று வருகிறது. அதே போல நாங்கள் இங்கால வந்து இந்த இந்த மகாவலி கங்கைக்கு பக்கத்துலதான் இந்த மாத்தளை என்ற இடம் காணப்படுகின்றது. பக்கத்துல இருக்கிற நதி இதை பார்த்தோம்னா இது தெதுரு ஓயா. அப்ப இந்த தெதுரு ஓயாவுக்கும் இந்த மகாவலி கங்கைக்கும் இடையில தான் இந்த மாத்தளை என்றது அமைந்திருக்கு. இதுல மாத்தளை, இந்த இது தெதுரு ஓயா, அதே நேரம் இது மகாவலி கங்கை, ரெண்டுக்கும் இடையில இவ்விடத்துலதான் மாத்தளை என்ற இடம் அமைந்திருக்கின்றது. அடுத்தது 17 நாங்க பார்த்தோம்னு சொன்னால் நாச்சதுவ வாவி. அப்ப இந்த நாச்சதுவ வாவி எந்த நதியிலே அமைந்திருக்கு? இது மல்வத்து ஓயா. மல்வத்து ஓயாவில நேற்று நாங்க பார்த்தனாங்கள். இதுல நாச்சதுவ வாவி 17. அதே போல 18 யாழ்ப்பாணம் கந்தரோடை 18. இதை பார்த்தோம்னு சொன்னால் இந்த கருப்பு புள்ளி வந்து குறிப்பது 18 வந்து இங்க நாங்க போட்டிருக்கிறோம் கந்தரோடை. அதே போல 19 கிருந்தியோயா. 19 கிருந்தியோயா நேற்று பார்த்த ஒன்றுதான் அந்த நதியும், அதாவது இங்கே இருக்கு. இது வந்து கிருந்தியோயா. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது இது மாணிக்க கங்கை. அப்ப நான் இங்க இதுல 19 இந்த நதி தான் அது எழுதியிருக்கணும். நதியில் எழுதியிருக்கலாம். இதுல வந்து இப்ப நாங்க 19 அந்த இலக்கம் குறிக்கிறது வந்து கிருந்தியோயாவை குறிக்கின்றது. அதே போல 20 காலி. அதாவது வந்து இந்த இடத்தை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இதுல வந்து இருக்கிற நதி ஜின்கங்கை. இது இந்த ஜின்கங்கைக்கு பக்கத்துலதான் இந்த காலி அமைந்திருக்கிறது. 20 காலி. அதே போல 21 கல் சொகன் என்ற ஒரு புதிய ஒரு இடம் வந்து அதுல போடப்பட்டிருக்கிறது 21. அப்ப அதுவும் வந்து இது மகாவலி கங்கைக்கும் எதிரோயாக்கும் இடையில தான் இந்த கல் சொகன் சொல்லி ஒரு இடம் அமைந்திருக்கின்றது. 22 கற்பிட்டி. அதாவது இந்த முனை, இது வந்து புத்தளம். இதுல வந்து இதனுடைய இப்ப இலங்கையில கரையோர பிரதேசங்கள் எடுத்தோம்னு சொன்னா இந்த குடாக்கள் இருக்கும், களப்புகள் இருக்கும், கடநீர் ஏரி இருக்கும், கழிமுகங்கள் இருக்கும், முனை இருக்கும். அப்ப இது ஒரு முனை மாதிரி. அப்ப இந்த 22 இலக்கம் குறிக்கிறது வந்து இந்த முனையான்னு சொன்னா கடலுக்குள்ள நீட்டிக்கொண்டிருக்கின்ற ஒரு நிலப்பகுதி சொல்லி நாங்க எடுத்துக்கொள்றோம். இப்ப இங்கால சுத்த வர கடல் தான். ஆனா இந்த இவ்விடத்துல வந்து இதை நாங்கள் 22 கற்பிட்டி என்று எடுத்துக்கொள்றோம். அத மாதிரி 23 செங்கடகல, அது வந்து இந்த நதிக்கு நதி, இது வந்து மகாவலி கங்கை. அப்ப இவ்விடத்துல இதனுடைய அந்த கிளையாற்றுல இவ்விடத்துல செங்கடகல என்றா கண்டி. இப்ப இது 23 செங்கடகலவை குறிக்கின்றது. அதே போல 24 பல்லவங்க 24. அப்ப அது நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து இந்த நதிக்கு கிட்ட இருக்கின்ற இந்த பல்லவங்க, இது வந்து யானோயா, இது வந்து யானோயா. அதே நேரம் உங்களுக்கு தெரியும் இது கனகராயனாறு, நேற்று பார்த்த நாங்கள் இது கனகராயனாறு, இது யானோயா. யானோயாக்கு பக்கத்துல தான் இந்த விளிம்பில தான் இந்த பல்லவங்க என்ற ஒரு இடமும் இருக்கிறது. இதுவும் இந்த பேப்பர்கள்ல வேற ஒரு வினாதான் இடத்தை குறித்து காட்டுவது. அப்ப ஆகவே இவ்வாறு உங்களுக்கு அந்த பயிற்சி 2ல இப்படி நான் இந்த இலக்கங்களை தந்து அந்த இலக்கங்கள் ஒவ்வொன்றும் என்னென்னத்தை குறிக்கின்றது. அப்ப அநேகமாக இதுல வந்து அந்த இடங்கள் எல்லாம் தந்திருக்கிறேன். நீங்கள் இதில் பயிற்சிகளை செய்து பார்க்கலாம். அப்ப தொடர்ந்து இப்ப இந்த இலங்கை படம் சம்பந்தமாக நான் அடுத்த வகுப்பிலையும் பயிற்சியெல்லாம் செய்ய இருக்கிறேன். அப்ப அதாவது பரீட்சைக்கு வந்த வினாக்கள். இப்ப இது வந்து பரீட்சைக்கு வந்தது 2016. நாளைக்கு நான் 2017 பகுதிக்குரிய ஒரு இலங்கை படத்தை செய்யலாம்னு இருக்கேன். அந்த 2017 என்னென்ன இலங்கை படத்துல குறிக்க வந்திருக்கின்றது, அப்ப அதையும் நாங்கள் செய்யலாம். நீங்கள் இதை வந்து குறிப்பாக தரம் 10, 11 மாணவர்கள் இந்த பயிற்சியினை செய்து கூடிய பயிற்சியினை பெற்று அதிக புள்ளிகளை பெற முடியும். இந்த வகுப்பை முடித்துக்கொண்டு நன்றி.